அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். அன்பின் பிதாவே ஸ்தோத்திரம். உன்னதமான தேவனை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, நீர் அடியார்களுக்கு நல்லவராக, நன்மை செய்கிற தேவனாக, போதுமான தேவனாய் காணப்படுகிறவருக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய இரக்கங்கள், உம்முடைய கிருபைகள், உம்முடைய நன்மைகள், ஆசீர்வாதங்களுக்காக கெஞ்சுறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். அடியார்கள் ஒவ்வொருவரையும் நீர் விசேஷமாக நீர் பாதுகாத்த அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். கழிந்த நாள் ஒவ்வொருவருக்கும் நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். கழிந்த நாட்களிலே நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். அடியார்களுக்கு ஏற்பட்டதான நே நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். கஷ்டங்கள், நெருக்கங்கள் எல்லாவற்றின் மத்தியிலும் நீர் சகாயராக, துணைவராக, போதுமான தேவனாக காணப்பட்டு அடியார்களை விசேஷமாக பாதுகாத்த அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காலை வேளை முதல் இந்த சாயங்காலம் இந்த இரவு வேளை வரையிலும் நீர் விசேஷமாக உமக்குள் மறைத்து உம்முடைய செட்டை குலைத்து அடியார்கள் ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்து வழி நடத்தின அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். அடியார்கள் உம்மை ஆராதிக்கும்படியாக நீர் கிருபை செய்த அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். காத்திருந்து வேண்டுதல் பண்ண அப்படிப்பட்டதான தருணங்கள், வேளைகள், சமயங்கள் எல்லாவற்றையும் இந்த நாட்களிலும் உம்முடைய இரக்கத்தின் மூலமாக, உம்முடைய அநாதி சிநேகத்தின் மூலமாக, உம்முடைய அநாதி அன்பின் மூலமாக அடியார்களுக்கு நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். மனுக்குலங்களாகிய அடியார்களை ஆசீர்வதிக்கும்படியாக சித்தம் கொண்டு இந்த வேளைகளை நீர் இரக்கமாய் கட்டளையிட்ட அன்புக்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். மறுபடியுமாக இந்த இரவு வேளையிலே இன்னும் காத்திருந்து நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். அடியாருடைய விடுதலைகள், நன்மைகள், ஆசீர்வாதங்களுக்காக அடியாரை சொந்தமாக்கி கொள்ள வேண்டியதான சகல ஆசீர்வாதங்களையும் நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். குறைவில்லாமல் பூர்ண பரிபூர்ண சம்பூர்ணமாக சொந்தமாக்கி கொள்ளும்படியாக கொள்ளும்படியாக அழுது புலம்பி வேண்டுதல் பண்ணும்படியாக இந்த வேலையும் கூட நீர் தந்ததுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேலையை நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொருவரும் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளத்தக்கதாக, தங்களை கண்டுபிடிக்கத்தக்கதாக நீர் தாமே கிருபை செய்தருளுங்க கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். ரட்சிப்பு அந்நியமான நிலைமையிலே காணப்படுகிறதான, ரட்சிப்பு தூரமாய் காணப்படுகிறதான நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கி பார்க்கும்படியாய் கெஞ்சுகிறோம். ஒவ்வொருவரையும் சந்திக்கும்படியாய் கெஞ்சுகிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். பாவ சஞ்சலத்துக்குள்ளான அனுபவத்தோடு, பாவத்தினாலே தவிக்கப்பட்டதான அனுபவத்தோடு, பாவத்தினால் பிடிக்கப்பட்டதான அனுபவத்தோடு நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். பாவம் நிறைந்ததான இந்த உலகத்திலே நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். பாவிகளாக நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம் காணப்படுகிறதான ஒவ்வொருவரையும் நீர் சந்தித்து நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். ரட்சித்து உம்முடைய சொந்த பிள்ளைகளாக நீர் மாற்றும்படியாக நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேலையை நீர் கொடுத்த அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காரிய இருளிலிருந்து ஒவ்வொருவரும் விடுவிக்கப்பட்டு உடனே மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு உம்முடைய சொந்த பிள்ளைகளாக மாற அதற்கென்று உம்முடைய கிருபையின் காலத்தை நீர் இரக்கமாய் கட்டளையிட்ட அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய இரக்கத்தினாலும் உம்முடைய மகாபெரிய கிருபையினாலும் நீர் உம்முடைய ஜனங்களை சந்திக்கிறவராக, ரட்சிக்கிற தேவனாக, விடுவிக்கிற தேவனாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம்.
நல்ல பிதாவே, உம்முடைய விருப்பத்துக்கு ஒவ்வொருவரும் இடம் கொடுத்து இந்த நாட்களில் ஆயிலும் இந்த வேளையில் ஆயிலும் நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். கொடுக்கப்பட்டதான இந்த வேலையை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள கொ- கொண்டு நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். அழுது புலம்பி தங்கள் நிலைமைகளை உணர்ந்து நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். சொந்தமாக்கி கொள்ள வேண்டியதான விடுதலைகளை சொந்தமாக்கி கொள்ள நீர்தாமே ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும்படியாக கெஞ்சுகிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரி. இந்த காத்திருப்பு ஆராதனை தொடக்கம் முதல் முடிவரையில் நீர்தாமே கூட இருக்கும்படியாக கெஞ்சுகிறோம். உம்முடைய பாடுகளை நினை உம்முடைய பாடுகள் மூலமாகவும் உம்முடைய சத்திய சாட்சியுடைய பாடுகள் மூலமாகவும் இந்த நாட்களிலும் பாடுபடுகிறதான எங்கள் அப்பாவுடைய பாடுகளை நினைவுகூர்ந்து இந்த ஆராதனை அதிகமாக ஆசீர்வதிக்கும்படியாக கெஞ்சுகிறோம். எப்பொழுதும் கூட இருந்து பாதுகாத்துள்ளும், கிருபைக்குள் மறைத்து கொள்ளும். கிருபையில் இரக்கமாயிரும், அன்பாயிரும், தயவாயிரும். மெய்ப்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம். எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியர்களுக்கு ஒன்றாம் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்கிறேன். எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம். அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவமன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவமன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நாம் வாசிக்க கேட்டதான வசன பாகத்திலே என்ன சொல்லப்பட்டது என்று பார்க்கும்போது, அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே பாவமன்னிப்பாகிய மீட்பு சகல ஜனங்களுக்குமாக வைக்கப்பட்டிருக்கு என்பதாக சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய அவருடைய என்றால் யாருடைய? கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை குறிக்கிறதான ஒரு காரியம். தேவனை குறிக்கிறது அல்லது கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை குறிக்கிறது. அந்த அவருடைய கிருபையினாலே அந்த தேவன் எப்படிப்பட்டவராக காணப்படுகிறார்? கிருபை மிகுந்ததான தேவன், கிருபையினாலே பெருகிறதான தேவன். அவர் மிகு மகா பெரிய இரக்க இரக்கமும் கிருபையும் உடையதான தேவனாக காணப்படுகிறார். யாரிடத்திலே? மனுஷ ஜாதிகளாகிய சகல ஜனங்களிடத்திலும். அது எப்பேற்பட்டதான நிலைமையிலே காணப்படுகிறதான ஜனங்களிடத்திலே அவருடைய கிருபையானது பெருகி கொண்டே காணப்படுகிறது. அவர் மகா பெரிய கிருபை மிகுந்தவதான தேவன். இந்த உலகமும் உலகம் எப்படிப்பட்டதாக எவ்வளோ பெரியதாக காணப்படுகிறதோ அதை பார்க்கிலும் பெரியதாக காணப்படுகிறது அவருடைய கிருபையானது. அல்லது வானங்களும் வானாதி வானங்களும் கொள்ள மாட்டாத தேவன் என்பதாக நம்ம நாம் தெரிந்ததான ஒரு காரியம். ஆனால் அந்த வானங்களுக்கும் வானாதி வானங்களும் கொள்ள மாட்டாத அந்த வானத்துக்கு மேலான மா வானங்களுக்கு மேலானதாக காணப்படுகிறது அவருடைய கிருபையானது.
அவை அப்படிப்பட்டதான அவருடைய கிருபை இந்த உலகத்திலே மகா பெரியதாக உயர்ந்ததாக காணப்படுகிறது. அந்த கிருபையை நாம் என்ன செய்ய வேண்டும்? கிருபையினை சொந்தமாக்கி கொள்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அந்த கிருபையினாலே இரத்தத்தினாலே மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது, அல்லது பாவ மன்னிப்பு. அவருடைய கிருபையினாலும் அவருடைய அவருடைய இரக்கத்தினாலும் அவருடைய அனாதி சிநேகத்தின் மூலமாக தேவனாகிய கர்த்தர் நம்மை சந்திக்கிறவராக அல்லது ரட்சிக்கிற தேவனாக அவருடைய இரக்கத்தினாலே ஒரு பாவ மன்னிப்பாகிய ஒரு மீட்பை தேவனாகிய கர்த்தர் நமக்கு கட்டளையிடுகிற தேவனாகவே காணப்படுகிறார். அவர் இலவசமாக, அது பணம் கொடுத்து நாம் வாங்கக்கூடியதல்ல, இலவசமாக கொடுக்கிறார். இலவசமாக, தானமாக, ஈவாக அவருடைய கிருபையினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பை மனுஷ ஜாதிகளாகிய சகல ஜனங்களுக்கும் தேவனாகிய கர்த்தர் கொடுக்கிறவராக காணப்படுகிறார். ஆக நாம் எப்படிப்பட்டதான நிலைமையிலே காணப்பட வேண்டும்? அவருடைய கிருபையினாலே சொந்தமாக்கி கொள்ள வேண்டியதான விடுதலைகள் ஏராளம், அல்லது நன்மைகள் ஏராளம், ஆசீர்வாதங்கள் ஏராளம் இந்த உலகத்திலே காணப்படுகிறது. அவைகளை நாம் இந்த நாட்களிலே சொந்தமாக்கி கொள்ள வேண்டியது அது மிகவும் முக்கியமான ஒரு காரியம். அப்படி சொந்தமாக்கி கொள்ளும்படியாக அல்லது பாவத்திலிருந்தும் அல்லது என்னென்ன அடிமைத்தனத்தினாலும் நாம் அகப்பட்டிருக்கிறோமோ அதிலிருந்தெல்லாம் ஒரு பூர்ணமான ஒரு விடுதலை அந்த கிருபையினாலே தேவனாய கர்த்தர் கொடுக்கிறவராக காணப்படுகிறார். அவை அப்படிப்பட்டதான ஒரு பூர்ணமான விடுதலையை சொந்தமாக்கி கொள்ளும்படியாகவே நான் காத்திருந்து வேண்டுதல் பண்ணும்படியாக இந்த இடத்திலே கடந்து வந்திருக்கிறோம். நாம் நம்மை யதார்த்தமாக கண்டுபிடிக்க வேண்டும். நான் எப்படிப்பட்டதான ஒரு நிலைமையிலே வாழ்ந்து கொண்டே காணப்படுகிறேன் என்பதாக நாம் கண்டுபிடிக்க வேண்டும். ஆனால் திரள் கூட்டமான ஜனங்களை பார்க்கும்போது எப்படிப்பட்டதான ஒரு மனுஷர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து ஜீவித்து கொண்டிருக்கிறார்கள் என்று பார்க்கும்போது நீதிமொழிகள் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே ஒரு மனுஷனை குறித்து அங்கே சொல்லப்பட்டு அவர்கள் எப்படிப்பட்டதான மனுஷர்களாக இந்த உலகத்திலே அநேக ஜனங்கள் காணப்படுகிறார்கள் என்று பார்க்கும்போது வாசியுங்கள்.
பேலியாளின் மனுஷனாகிய ஒரு துன்மார்க்கன்
போதும். அங்கே என்ன சொல்லப்படுகிறது? பேதை பேலிய பேலியாளின் மனுஷன் என்பதாக அங்கே சொல்லப்படுகிறது. வாசியுங்கள்.
பேலியாளின் மனுஷனாகிய ஒரு துன்மார்க்கன் ஆகடியம் பேசித் திரிகிறான்.
அப்படி அந்த மனுஷன் பேலியாளின் மனுஷனாக அவன் எப்படிப்பட்டவனாய் காணப்பட வேண்டியதான ஒரு மனுஷன், தேவனுடைய மனுஷனாக, தேவனுக்கு ஏற்றவனாக, தேவனை தரிசிக்கக்கூடியவனாக, அல்லது தேவனோடு உறவாடக்கூடியவனாக, தேவனால் வருகிறதான நன்மைகள், ஆசீர்வாதங்கள், விடுதலைகளை பூர்ணமாய் சொந்தமாக்கி கொண்டு இந்த உலகத்திலே வாழக்கூடியவனாக காணப்பட வேண்டியதான மனுஷன் இப்படி இப்பொழுது எப்படிப்பட்டவனாக காணப்படுகிறான்? பேலியாளின் மனுஷனாக. ஆகவே இந்த மனுஷனை போல நாமும் இந்த உலகத்திலே அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்பட விருப்பமற்றவர்களாக, அது தேவனுக்கு தூரமானவர்களாக, இன்னும் தேவனுடைய மனுஷன் என்று பெயர் பெற்றாத அனுபவத்தோடு, அல்லது விடுதலை இன்னும் சொந்தமாக்கி கொள்ளாத அனுபவத்தோடு, தேவனுக்கு தூரமான அனுபவத்தோடு, தேவனுக்கு சத்துருக்களாக அல்லது பிரயோஜனமற்றவர்களாக, மிகவும் துன்மார்களாக காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள். துன்மார்க்கன் என்றால் பாவியை குறிக்கிறதான காரியம். அந்த பேலியாளை பார்க்கும்போது அது தேவ தேவனுடைய மனுஷன் அல்ல, அது மோசமான கிரியைக்காரர்களாக காணப்படுகிறதான ஜனங்களை அங்கே குறிக்கிறது. அவை இப்படிப்பட்டதான ஒரு ஜனங்களாக, மனுஷர்களாக அல்லது மனுஷிகளாக இந்த உலகத்திலே அநேக ஜனங்கள் வாழ்ந்து கொண்டே காணப்படுகிறார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறார்கள்? பாவிகளாக அல்லது அவர்களுக்கு ஒரு மனம் திரும்ப வேண்டும் என்றதான ஒரு விருப்பமற்றவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டே காணப்படுகிறார்கள். அப்படிப்பட்டதான ஜனங்கள் இந்த நாட்களிலும் நம்மை சரியானபடி கண்டுபிடிக்க வேண்டும். நான் எப்படிப்பட்டதான ஒரு நிலைமையிலே காணப்படுகிறேன், நான் இந்த நிலைமையை விட்டு நான் மாற வேண்டாம் ஆண்டவரே, நான் இப்பொழுது நிர்பந்தமான நிலைமை கேட்டவனாக, மிகவும் மோசமான கிரியைக்காரனாக அல்லது பாவியாய் காணப்படுகிறேன். நான் ஆண்டவரே தேவனுடைய உம்முடைய மனுஷனாக, உம்முடைய விடுதலைகளை சொந்தமாக்கி கொண்டதான தேவனுடைய பிள்ளையாக நான் இந்த உலகத்திலே நான் காண காணப்படுகிறதான நாட்களிலே மாற வேண்டும் என்றதான ஒரு விருப்பத்தோடு நாம் என்ன செய்ய வேண்டும்? காணப்பட வேண்டும். அந்த மனுஷன் உதவாதவனாக, கேவலமான பாவ கிரியைகளை, மோசமான கிரியைகளை செய்யக்கூடியவனாக காணப்படுகிறான். கெட்ட மனசாட்சி உடையவனாக காணப்படுகிறான். பொய்யினாலும் பாவம் நிறைந்தவனாக காணப்படுகிறான். இப்படிப்பட்டதான ஒவ்வொரு அவயங்களினாலும் தங்களை கரைப்படுத்தி கொண்டதான மனுஷனாக அநேக ஜனங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டே காணப்படுகிறார்கள். அப்படியே நாவினாலும் ஒவ்வொரு அவயங்களினாலும் செய்கிறதான பாவங்கள் தேவனுக்கு பிரியமில்லாததாய் காணப்படுகிறது. அப்படிப்பட்டதான பாவங்களை செய்யக்கூடியதான மனுஷன் பேலியாளின் மனுஷன் அல்லது மோசமான மோசமான கிரியைக்காரனாக, மோசமானவனாக காணப்படுகிறான். ஆக இப்படிப்பட்டதான குணங்கள், நிலைமைகள் எல்லாவற்றையும் விட்டு நாம் தேவனிடத்திலே அல்லது தேவனுடைய மனுஷனாக மாற வேண்டியது அவசியமாய் காணப்படுகிறது. நீயோ தேவனுடைய மனுஷனாக திரும்ப வேண்டும் என்பதாக ஒன்று தீமோத்தேயு ஒன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே தேவனுடைய மனுஷனை குறித்து அங்கே சொல்லப்பட்டது. நாம் எப்படிப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும்? தேவனுடைய மனுஷனாக இப்படிப்பட்டதான குணங்கள் எல்லாவற்றையும் விட்டு இந்த நாட்களிலே தேவனுடைய மனுஷனாக மாற வேண்டியது அவசியமாய் காணப்படுகிறது. வாசியுங்கள்.
நித்யானந்த தேவனுடைய மகிமையான சுவிசேஷத்தின்படி எனக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்கிற ஆரோக்கியமான உபதேசத்திற்கு எதிரடையாக இருக்கிற மற்றெந்த செய்கைக்கும் விரோதமாய் விதிக்கப்பட்டிருக்கிறது.
ஆ அங்கே என்ன சொல்லப்படுது? தேவன் ஒன்று தீமோத்தேயு ஒன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம்.
நித்யானந்த தேவனுடைய மகிமையான சுவிசேஷத்தின்படி எனக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்கிற ஆரோக்கியமான உபதேசத்திற்கு எதிரடையாக இருக்கிற
ஆ ஆ வாசிங்க. அந்த உபதேசத்துக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? கீழ்ப்படுகிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். உபதேசத்தை தினம் தினம் அல்லது ஒவ்வொரு நாள்களிலும் மனுஷர்களுக்கு அல்லது மனுஷர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. தங்கள் நிலைமைகளை உணரக்கூடியதான சுவிசேஷம். அந்த சுவிசேஷத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு நாட்களிலும் கேட்கிறோம். அதற்கு மனப்பூர்வமாக தங்களை ஒப்புக் கொடுக்கிறதான அனுபவத்தோடு, தங்களை கண்டுபிடிக்கிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அந்த சுவிசேஷத்துக்கு பயந்து என்ன செய்ய வேண்டும்? தங்கள் நிலைமைகளை மாற்றிக்கொள்கிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அப்படியே நாம் மாற்றிக்கொள்ளும் போது நாம் எப்படிப்பட்டவர்களாக மாறலாம்? தேவனுடைய மனுஷனாக. நீயோ தேவனுடைய மனுஷனாக சிருஷ்டிக்கப்பட்டவன் என்பதாக அங்கே ஒன் வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. ஆகவே நாம் எப்படிப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும்? இப்படிப்பட்டதான பேலியாளின் மனுஷனாக அல்லது தேவனுக்கு விரோதமான பாவக்கிரியைகளை செய்து கொண்டிருக்கிறதான நாம் இந்த நாட்களிலே தங்கள் நிலைமைகளை உணர்ந்து தேவனுடைய மனுஷனாக மாற வேண்டியது அவசியம். ஆகவே தேவனுடைய மனுஷனாக நாம் மாற வேண்டுமானால் நாம் என்ன எப்படிப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும்? ஜெப ஜீவியம் உடையவர்களாக காணப்பட வேண்டும். ஜெபம் நமக்கு பிரதானமாய் காணப்படுகிறது. லூக்கா சுவிசேஷம் பதினெட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே வாசிக்கும் போது அங்கே ஒரு மனுஷன் யதார்த்தமாக தன்னை தன்னை குறித்ததான ஒரு உணர்வோடு வேண்டுதல் பண்ணினான். அந்த கிருபையை சொந்தமாக்கி கொண்டான். கிருபையினாலே விடுவிக்கப்பட்டான் என்பதாக அங்கே சொல்லப்பட்டது. ஆயக்காரன் தூரத்திலே நின்று அவன் எப்படி வேண்டுதல் பண்ணுகிறான்? ஆண்டவரே என் மேல் கிருபையாயிரும். வாசியுங்கள் வசனத்தை.
ஆய
ஆயக்காரன் தூரத்திலே நின்று
ஆயக்காரன் தூரத்திலே நின்று தன் தன் கண்களை வானத்தை ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பிலே அடித்து கொண்டு, தேவனே, அங்கே என்ன சொல்லுகிறான்?
தன் கண்களை வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பிலே அடித்துக்கொண்டு, தேவனே, பாவியாகி என்மேல்
பாவியாகி என் மேல் கிருபையாயிரும் என்பதாக தேவனிடத்திலே விண்ணப்பம் பண்ணுகிறான். அவை அப்படிப்பட்டதான அந்த விண்ணப்பத்தை தேவனாய கர்த்தர் கேட்டார். அந்த கிருபைக்காக வேண்டுதல் பண்ணினான். ஆண்டவரே, நான் பாவியாய் காணப்படுகிறேன், ஆயக்காரனாக மின உமக்கு தூரமானவனாக அல்லது மிக மோசமான ஒரு கிரியைக்காரனாக காணப்படுகிறேன். ஆண்டவரே, நீர் என்னை சந்திக்க வேண்டும். யதார்த்தமாக உணர்ந்து கொள்கிறான். அழுது புலம்பினான். தன்னை யதார்த்தமாக கண்டுபிடித்தான். அழுது அவன் எதற்காக வேண்டுதல் பண்ணினான்? ஆண்டவரே, நான் பாவியாய் காணப்படுகிறேன், பாவியாய் என் மேல் கிருபையாயிரும் என்பதாக வேண்டுதல் பண்ணுகிறான். அந்த கிருபைக்காக கெஞ்சினான். தேவனிடத்திலே முறையிட்டான். அந்த தேவனாய கர்த்தர் அவருடைய கிருபையினாலே அவனை சந்திக்கிறவராக ரட்சிக்கிற தேவனாகவே காணப்பட்டார். ஆகவே நாம் எப்படிப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும்? இப்படி ஜெபஜீவியம் உடையவர்களாக தங்களை இந்த நாட்களிலும் இந்த வேளையிலும் தங்களை தாழ்த்துகிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். இந்த மனுஷன், இந்த ஆயக்காரன் எவ்வளவு தன்னை உணர்ந்து கொண்டு தாழ்த்தினானோ, அது கிருபைக்காக பாவி என்று உணர்ந்து கொண்டானோ, நாமும் உணர்வு உணர்வுள்ளவர்களாக மாற வேண்டியது அவசியம். நாம் உணர்வற்றவர்களாய் காணப்பட்ட போது நாம் என்ன செய்கிற முடிகிறதில்லை. இப்படிப்பட்டதான விடுதலைகள், நன்மைகள், ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கி கொள்ள முடிகிறதில்லை. அவருடைய இரத்தத்தினாலே பாவமன்னிப்பாகிய மீட்பு நமக்கு எந்த ஒரு மனுஷனுக்கும் அல்லது மனுஷிக்கு கிடைக்க போகிறதில்லை. ஆகவே நாம் எப்படிப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும்? அன்று இந்த புதிய வருஷத்திலே இந்த நாட்களிலும் இந்த எதற்காக நம்மை இந்த நாளிலே நமக்கு தந்திருக்கிறார்? நாம் ரட்சிக்கப்படும்படியாக, ஒரு புது மனுஷனாக மாற்றப்படும்படியாக, அவருடைய கிருபைக்காக நாம் நிச்சயமாகவே இந்த மனுஷனை போல தங்களை தாழ்த்தி பெருமையாக்கி காத்திருந்து வேண்டுதல் பண்ணும்போது நிச்சயமாகவே தேவனாய கர்த்தர் நம்மை சந்திக்கிறவராக காணப்படுகிறார். ஆகவே காத்திருக்கிறதான நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த விடுதலையை நமக்கு கர்த்தராய் JESUS CHRIST தருகிறது வரையிலும் தாழ்மை தாழ்மையுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். தமிழ் தங்களை தாழ்த்தி அந்த தேவனாய கர்த்தர் விடுவிக்கிறது வரையிலும் என்ன செய்ய வேண்டும்? பொறுமையாய் காணப்பட வேண்டும். பொறுமையோடு காத்திருங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படியே நாம் பொறுமையோடு காத்திருந்து வேண்டுதல் பண்ணும்போது தேவனாய கர்த்தர் பயந்து, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர் மேல் கர்த்தர் பிரியமா இருக்கிறார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? தமக்கு பயந்து, தேவனாய கர்த்தரை பயந்து அப்படியே நாம் காணப்படும் போது நிச்சயமாகவே தேவனாய கர்த்தர் நம்மை சந்திக்கிறவராக, ரட்சிக்கிறவராக, விடுவிக்கிறவராகவே காணப்படுகிறார். அப்படிப்பட்டதான வேண்டுதலை நாம் ஏறெடுக்கிறதான எண்ணத்தோடு காணப்பட வேண்டும். அப்படி நாம் என் எப்பேற்பட்டதான நிலைமையிலே காணப்பட்டிருந்தாலும் தங்கள் நிலைமைகளை உணர்ந்து நாம் வேண்டுதல் பண்ணும்போது நிச்சயமாகவே நம்மையும் தேவனாய கர்த்தர் சந்திக்கிறவராக, ரட்சிக்கிறவராக, ஒரு நீதிமான்களாக நம்மை மாற்றுகிறதான தேவனாகவே காணப்படுகிறார். ரோமர் எழுதின ரோமருக்கு எழுதின நிருபம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை வாசிக்கும் போது அவருடைய கிருபையினாலே நீதிமான் ஆக்கப்படும் ஒரு பாக்கியத்தையும் கூட நாம் சொந்தமாக்கிக் கொள்ளலாம். வாசியுங்கள்.
இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து
இலவசமாக இலவசமாய் அவருடைய கிருபையினாலே
கிறிஸ்து இயேசுவோட மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள்.
அவருடைய மீட்பை கொண்டு நீதிமான்கள் ஆக்கப்படுகிறார்கள். எவ்வளவு விசேஷமான ஒரு பாக்கியம். நாம் நம்ம நம்மை உணர்ந்து கொள்ளும் போது அப்படிப்பட்டதான ஒரு நீதிமானாக மா மாற்றப்படலாம். இப்பொழுது நாம் எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம்? நீதிமான் என்று பெயர் பெற்றதான நாம் தேவனுடைய மனுஷனாக காணப்படலாம். ஆகவே நாம் நம்மை கண்டுபிடிக்க வேண்டும், எப்படிப்பட்டதான நிலைமையிலே காணப்படுகிறோம் என்பதை. ஆகவே நாம் இந்த நாளிலும் தங்களை நிலைமையை உணர்ந்து அப்படியே நாம் காத்திருந்து வேண்டுதல் பண்ணுகிறதான காத்திருந்து வேண்டுதல் பண்ண முடியாது கடந்து வந்ததான நாம் எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம் என்பதை சிந்திக்கிறதான எண்ணத்தோடு காணப்பட வேண்டும். நாம் எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம்? அந்த பேலியாளின் மனுஷனாக இன்னும் காணப்படாமல் தேவனுடைய மனுஷனாக மாற்றப்பட தங்களை ஒப்பு கொடுங்கள். தேவனாய கர்த்தரிடத்திலே தங்களை ஒப்பு கொடுத்து தங்கள் பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் விட வேண்டியதான பாவங்கள் எல்லாவற்றையும் விட்டு திரும்பும் போது தேவனாய கர்த்தர் எப்பேற்பட்டதான நிலைமையிலே காணப்பட்டிருந்தாலும் தேவனாய கர்த்தர் அவருடைய கிருபையினாலே சந்திக்கிறார். பாவ மன்னிப்பாகிய ஒரு மீட்பை தேவனாய கர்த்தர் கட்டளையிடுகிறார். அது பூர்ணமான ஒரு விடுதலை மட்டுமல்ல, ஒரு நீதிமானாக மாற்றப்படும் பாக்கியத்தையும் கூட தேவனாய கர்த்தர் தருகிறவராகவே காணப்படுகிறார். ஆகவே நாம் கேட்டதான வார்த்தைகளை விசுவாசித்து சற்று நேரம் காத்திருந்து ஊக்கமாக ஜெபம் பண்ணோம். நாம் அப்படி வேண்டுதல் பண்ணும்போது நம்மை தேவனாய கர்த்தர் சரீர பிரகாரமாக உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களினால் நம்மை நிறைக்கிறதான தேவனாகவே காணப்படுகிறார். அதோடு கூட நம்முடைய சபைக்காகவும் சபையிலே காணப்படுகிறதான கடன்கள் கஷ்டங்கள் மாறும்படியாகவும் பிரதானமாக நம்முடைய ஆத்மீக அப்பா அவர்களுக்காகவும் அதிகமாக வேண்டுதல் பண்ணி தேவையான ஆசீர்வாதங்களை தேவனாய கர்த்தரிடத்தை கேட்டு பெற்றுக்கொள்வோம். தேவனாய கர்த்தர் நம் யாவரையும் அளவில்லாமல் அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். பிதாவே ஸ்தோத்திரம், அன்பின் பிதாவே ஸ்தோத்திரம், உன்னதமான தேவனை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோங்க தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த இரவு வேளையிலும் நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். அடியார்கள் காத்திருந்து வேண்டுதல் பண்ண கிருபை செய்ததற்காக ஸ்தோத்திரிக்கிறோங்க தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே உம்முடைய இரத்தத்தினாலே பாவமன்னிப்பாகிய மீட்பை கிருபையினாலே நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். சகல ஜனங்களுக்கும் கொடுக்க முடியாத இந்த உலகத்திலே வெளிப்பட்ட எங்கள் பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோங்க தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே உம்முடைய கிருபையின் மூலமாக நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே பாவமன்னிப்பாகிய மீட்பை ஒவ்வொருவரும் சொந்தமாக்கிக் கொள்ள நீர் கிருபை செய்யலுங்க தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். அதற்கென்று ஒவ்வொருவரும் மீட்கப்பட்டு விடுவிக்கப்பட்டு நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொருவரும் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டியதான விடுதலைகளை சொந்தமாக்கிக் கொள்ள கிருபை செய்யலுங்க தாவே. அதுக்கு தடைப்பட்டதான அனுபவத்திலே காணப்படுறதான ஒவ்வொருவரும் தாங்கள் எப்படிப்பட்டவர்களாக என் நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம் காணப்படுகிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள நீர்தாமே கிருபை செய்யலுங்க தாவே. இன்னும் பேலியாள் மனுஷனாக, இன்னும் பாவம் நிறைந்தவர்களாக, இன்னும் உம்முடைய வார்த்தைகளை கீழ்ப்படியாதவர்களாக, இன்னும் நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம் மனம் போன போக்கிலே நடக்கிறதான எந்த ஒரு மனுஷனும் நல்ல பிதாவே பேலியாளின் மனுஷனாக காணப்படுகிறான் என்பதை உணர்ந்து கொள்ள கிருபை செய்தலுங்க தாவே. அப்படி இன்னும் காணப்படாமல் உடனே நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம் தேவனுடைய மனுஷனாக மாற்றப்பட நீர்தாமே கிருபை செய்தலுங்க தாவே. உம்முடைய சொந்த ஜனங்களாக அந்த இரத்தத்தினாலே மீ பூர்ணமான ஒரு மீட்பை சொந்தமாக்கிக் கொள்ளத்தக்கதாக நீர் கிருபை செய்யலுங்க தாவே. அதற்கென்று கொடுக்கப்பட்டதான வேலைகளை பிரயோஜனப்படுத்தி நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். காத்திருந்து நல்ல பிதாவே தங்களை பாவ தங்கள் பாவங்களை அறிக்கை பண்ணி விட்டுவிட வேண்டியதான பாவங்களை விட்டுவிட விட்டுவிட்டு நல்ல பிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். பூர்ணமான ஒரு விடுதலையை சொந்தமாக்கி கொள்ள தங்களை தாழ்த்தி வறுமையாக்கி அந்த விடுதலைகளை அனு அனு அனுபவங்களை சொந்தமாக்கி கொள்ள நீர்தாமே ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்ய முடியாது கெஞ்சுறங்க தாவே. அப்படி காத்திருந்து வேண்டுதல் பண்ணும்போது நிச்சயமாகவே நீர் விடுவித்து நல்ல பிதாவை ஸ்தோத்திர ஒரு நீதிமான்களாக மாற்றுகிற தேவனாக காணப்படுகிற அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறங்க தாவே. எல்லாரும் நீதிமான்களாக மாற்றப்படுவதே நம்முடைய சித்தமாக விருப்பமாய் காணப்படுகிறதே கர்த்தாவே. அந்த விருப்பத்தை நிறைவேற்றுகிறதான அனுபவத்தோடு ஒவ்வொருவரும் இந்த வருஷத்திலாவது தங்கள் நல்ல பிதாவே தங்கள் நிலைமைகளை உணர்ந்து கொள்ள நீர்தாமே கிருபை செய்யலாம். இந்த உலகத்திலே காணப்படுறதான ஒவ்வொருவரும் நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் ஒருவரே மெய்யான தேவன் என்று ஏற்றுக்கொண்டு விசுவாசிக்கத்தக்கதாக நீர் கிருபை செய்யலாம்.
ரட்சிக்கப்படாத ஜனங்கள் இந்த இந்த வருஷத்திலேயாவது தங்களை நல்ல பிதாவே ஸ்தோத்திரம் முழு முழு இருதயத்தோடு உம்மிடத்திலே ஒப்புவித்து நல்ல பிதாவே ஸ்தோத்திரம் சொந்தமாக்கி கொள்ள வேண்டியதான விடுதலையிலே சொந்தமாக்கி கொண்டு வருகிறதான நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். ஞானஸ்நான கூட்டத்திலே நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். ஞானஸ்நானம் பெற்ற ஒரு சபையாராக மாறத்தக்கதாக நீர்தாமே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நீர்தாமே கிருபை செய்யும்படியாய் கெஞ்சுறோங்க தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். விசுவாசிகளை அதிகமாக ஆசீர்வதிக்கும்படியாய் கெஞ்சுகிறோம். விசுவாச குடும்பத்திலே காணப்படுவதான நெருக்கடிகள் கஷ்டங்கள் எல்லாம் மாறி போக கிருபை செய்யுங்க தாவே. சபைக்கு வந்து போறதான சகல ஜனங்களை நீர் அதிகமாக ஆசீர்வதிக்கும்படியாய் கெஞ்சுகிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாட்களிலும் நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். சந்திப்பு என்று கடந்து வந்ததான் நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் அத்தியமாக ஆசீர்வதித்தள்ளுங்க தாவே. அவர்களுடைய குறைகள் எல்லாவற்றையும் நீர் நிறைவாக்கி ஆசீர்வதிக்கும்படியாய் கெஞ்சுகிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரி. அதிக ஆசீர்வாதத்தோடு இந்த இடத்தை விட்டு திரும்பி செல்ல நீர்தாமே ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும்படியாய் கெஞ்சுறோங்க தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரி. சபை அதிகமாக ஆசீர்வதிக்கும்படியாய் கெஞ்சுற. சபையிலே காணப்படுவதான நெருக்கடிகள் கஷ்டங்கள் கடன்கள் எல்லாவற்றையும் கூட முற்றிலுமாக மாற்றி போடும்படியாய் கெஞ்சுறோங்க தாவே. சபை கொடுத்ததான சகல வாக்கு தத்தங்களை நீர் பூர்ணம் பரிபூர்ணம் சம்பூர்ணமாக நிறைவேற்றி கிரியை செய்ய முடியாது கெஞ்சிரங்க தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிற ஊழியக்காரர்களாகிய அடியாள் ஒவ்வொரு சுமல ஆரோக்கியத்தோடு சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு காணப்பட கிருபை செய்தலங்க தாவே. எங்கள் அப்பா அவர்களையும் அதீதமாக தாங்கி பலப்படுத்த முடியாது கெஞ்சிரோம். புது பலம் புது சக்தி புதிய புதிய ஆரோக்கியத்தை கொடுத்த முடிய திருவருகரையிலும் பாதுகாத்து தந்தல முடியாது கெஞ்சிரங்க தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாட்களிலும் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த இரவேளையிலும் உம்முடைய சன்னிதானத்திலே கடந்து வரும்போது நீர் பாதுகாத்த தேவன் தாமே போகையிலும் நீர் தாமே கூட இருக்க முடியாது கெஞ்சிரோம். பாதை தீபம் கால்கள் வெளிச்சமாக இருந்து கண்மணி போல பாதுகாத்துள்ள எந்த ஒரு இடையூறு தட்டுமட்டுகளோ ஆபத்துகளோ மோசங்களோ ஒன்றும் வராமல் எல்லா விதமான இக்கட்டுகள் நெருக்கங்களும் நீங்களாகி விடுவித்து சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு தங்களின் இல்லங்களிலே போய் சேர நீர்தாமே கிருபை செய்யலங்க தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த இரவு முழுவதும் அடியாள் ஒவ்வொருவரும் உம்முடைய கிருபையினாலே நிறைத்து பாதுகாத்து நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த இரவின் பயங்கரத்துக்கும் பாதுகாத்து நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். புதிய நாளே புதிய காலை சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு ஒவ்வொருவரும் கண்டுகளிக்க நீர்தாமே கிருபை செய்யும்படியாக கெஞ்சுகிறோம். எப்பொழுதும் கூட இருந்து பாதுகாத்துள்ளும் கிருபைக்குள் மறைத்து கொள்ளும். கிருபையால் இரக்கமாறு அன்பாரும் தேவாயிருமே பிரேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சபையனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.